முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எப்படி ஒரு வாக்கியத்தை தோழர் திருநாவுக்கரசு அவர்களுக்கு சொன்னார்கள் என்பதை சிறப்பாக எடுத்து சுட்டிக்காட்டினார்கள். என்றைக்கும் மக்களோடு இருக்கக்கூடிய ஒரு மக்கள் தொண்டனாக, தோழனாக, பணியாற்றக்கூடியவராக, தலைவராக திகழக்கூடிய ஒருவர் என்ற பெருமை இருக்கிறதே, இதுதான் எளிதில் எவரும் சம்பாதிக்க முடியாத ஒன்றாகும். அதுதான் அதிலே அவர் தனித்தன்மையோடு இருக்கக்கூடியவர். அறந்தாங்கியானாலும் புதுக்கோட்டை மாவட்டமானாலும் அங்கே கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு நேசிக்கப்படக்கூடிய தோழர் பொது வாழ்க்கையிலே அருமை திருநாவுக்கரசர் ஆவார்கள். அங்கே எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் எந்த இயக்கத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவர்கள் இல்லத்தில் நல்ல நிகழ்ச்சியாக இருந்தாலும் துயர நிகழ்ச்சியாக இருந்தாலும் அது எத்தனை மாதங்களானாலும் அதற்கு பிறகும் அந்த வீட்டிற்கு சென்று தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு எடுத்துக்காட்டான தலைவர் என்று சொன்னால் அவர் தோழர் திருநாவுக்கரசர் ஆவார். அவர் மாணவ பருவத்திலேயே திராவிட இயக்கத்திலேயே இருந்து வளர்க்கப்பட்டவர். காங்கிரஸ் பேர் இயக்கத்திலே ஒன்றும் நமக்கொன்றும் பெரிய அதாவது கருத்து போர் கிடையாது. ஆனால் அவரை வளர்த்தது பூராவும் திராவிடர் இயக்கம்தான் வளர்த்து காங்கிரஸ் இயக்கத்துக்கு தந்திருக்கிறது. விவசாயத்திலே ஒரு புதுமையான கண்டுபிடிப்பு உண்டு. செடிகளாக வைத்து விதைகளாக வைத்து வருவது என்பது ஒரு முறை, மரங்களையே பெயர்த்து அப்படியே வைத்து மரங்களையே வளர்த்து கொண்டிருப்பது இன்னொரு முறை. திருநாவுக்கரசர் இரண்டாவது முறையை சார்ந்தவர். திராவிட இயக்க மண்ணிலே இருந்து திராவிட இயக்கத்தாலே வளர்ந்த காரணத்தாலே தான் அவர்களுக்கு மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று சொன்ன அண்ணாவினுடைய குணம் உண்டு. எனவேதான் அவர் திராவிட இயக்கத்திற்கும் தேசிய இயக்கத்திற்கும் முரண்பாடல்ல, உறவு பாலம் உண்டு. அதுவும் இந்த காலகட்டத்திலே இன்றைக்கு தோன்றி இருக்கிற மிக சங்கடமான மிகப்பெரிய மத சார்பின்மைக்கு அறைகூவல், சமூக நீதிக்கு அறைகூவல், மாநிலங்களுடைய உரிமைகளுக்கு அறைகூவல், ஆளுநர்களே உரிமைகளை பறிக்கக்கூடியதற்கு அறைகூவல். அதற்கு புதுவை விட நல்ல உதாரணம் வேறு கிடையாது. நாம் அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டு ஆளுநரே இல்லை. அதுதான் மிக முக்கியம். பலவாகம் ஏன்னா ஆளுநரோடு சண்டை என்று சொல்ல வேண்டிய அளவிற்கு ஆளுநர் பொறுப்பு, ஆளுநர் பொறுப்பில்லாத பல நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கெல்லாம் அவரை தேடிக்கொண்டு போகிறார்கள். எதிர்கட்சி தலைவர், துணைத் தலைவர் சந்திக்க வேண்டுமானாலும் கூட மும்பாய்க்கு போய் தான் சந்திக்கிறார்கள். எனவே தமிழகத்தில் அதை கேட்கக்கூட உரிமை படைத்த ஒரு அரசு இல்லை. இந்த காலகட்டத்திலே தான் நாம் அனைவருக்கும் இந்த மேடையில் இருக்கக்கூடிய அனைவரும் திருநாவுக்கரசரை பாராட்டுவதற்காக, அவருடைய பொன்விழாவை கொண்டாடுவதற்காக, அல்லது நாமெல்லாம் வெகு வேகமாக ஒன்றாக இருக்கிறோம் என்று காட்டுவதற்காக மட்டுமல்ல, ஜனநாயக உரிமைக்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்தை எதிர்த்து போரிடுகின்ற போர் வீரர்கள், போர் தளபதிகள், இதிலே எல்லோரும் சேர்ந்திருக்கிறார்கள். இதிலே கட்சி இல்லை, கருத்து மாறுபாடு இல்லை. இதை காட்டுகின்ற விழாவாக இந்த விழா இருக்கிறது. எனவேதான் நல்ல தளபதிகள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். நடக்கக்கூடிய போரில் வெல்வோம் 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 என்று கூறி செல்வோம் என்று செல்லுகிறேன். மன்னிக்க வேண்டும், வேறொரு நிகழ்ச்சி இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து இருக்க முடியாத நிலை இருப்பதற்காக அருள் கூர்ந்த அனைவருடைய மன்னிப்பையும் பெற்று விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.